வணக்கம் நேயர்களே, நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இது வந்து நம்ம வீட்டு கொலு. மேடம் எப்போ வந்து உங்கள் கொலுவை காட்ட போகிறீங்க அப்படின்னு நிறைய ஃபோன் கால்ஸுகள். இதில் வந்து என்னென்னா சாட்டர்டே சண்டே தான் நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருந்தேன். அதனால் முன்னாடி வெளியிட்டால் அவங்களுக்கெல்லாம் சஸ்பென்ஸ் போயிரும்னு சொல்லிட்டு அது முடித்த உடனே பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோ. அதாவது கிட்டத்தட்ட நான் சின்ன குழந்தையா இருக்கப்போலேருந்தே நவராத்திரி வச்சுட்டு வரோம். ஏன்னா அதுவும் நான் கல்யாணம் ஆகிட்டு ஒரு 45 வருஷமாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு வரோங்க. இதில் இருக்கிற பொம்மைகளில் வந்து நம்ம கொலுவோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நிறைய பொம்மைகள் வந்து 100 வருஷ பொம்மைகள். அதாவது எங்கள் அம்மா காலத்தில் வாங்கினது. இந்த துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, இந்த அல்லி அர்ஜுனன், இந்த அல்லி அர்ஜுனன்லாம் ஒரு அணாவுக்கு வாங்கினேன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. இப்போ அதை கிரீடம் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாபா கூட இந்த பொம்மை தான் இந்த வருஷம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வாங்கின பொம்மை. வழக்கமாக நம்ம வீட்டு கிருஷ்ணர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நவராத்திரி அப்போ ரொம்பவே அலங்காரமாக இருப்பார். அப்புறம் ஒரு ஒரு வருஷமும் ஒரு கான்செப்ட் வைப்போம். போன வருஷம் வந்து நம்பர் 5 அப்படின்னு வச்சு எல்லாம் வச்சுருந்தோம், பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் வந்து 1லேருந்து ஆரம்பிச்சு 1 வந்து உலகம் எல்லாத்துக்கும் ஒரே சூரியன், அதனால் அதை வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இரட்டை பிள்ளையார், 2 மகாகாவியங்கள் ராமாயணம் மகாபாரதம், இசை மும்மூர்த்திகள், முப்பெரும் மன்னர்கள் சேரர் சோழர் பாண்டியன், இந்த 3 பிள்ளையார், முக்கணிகள், அப்புறம் நால்வர். இந்த நால்வர் கூட இந்த வருஷம் வாங்கினது. அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், 4 திசை. அப்புறம் நம்பர் 5 பஞ்சபூத ஸ்தலங்கள், அப்புறம் ஐம்பெருங்காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அப்புறம் 6 வந்து கார்த்திகை பெண்கள், 6 கார்த்திகை பெண்கள். 7 வந்து சப்த கன்னியர், இதில் வாராகியும் அடக்கம். இல்லை யார் யார் சப்த கன்னியர்லாம் யார் யார் அப்படின்னு அதில் டிஸ்கிரிப்ஷன் எழுதி வச்சுருக்கேன்.
அடுத்து 8 அஷ்ட ஐஸ்வர்யங்கள். குபேரன் வச்சுருக்கேன், லக்ஷ்மி, மகாலட்சுமி, அப்புறம் இந்த மாதிரி அஷ்ட ஐஸ்வர்யங்களும், மஞ்சள் குங்குமம். அப்புறம் 9, 9லேயே குட்டி ஒரு நவராத்திரி, நவராத்திரிக்குள்ளே ஒரு நவராத்திரி. அப்புறம் நவபாஷான சிலை. இந்த நவபாஷான சிலை வந்து இந்த வருஷம் புதுசாக எனக்கு கிடச்சிது. என்னென்னா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க சேலத்தில் ஐயங்கார் பேக்கரி, அவங்க எனக்கு வந்து இதை ப்ரெசன்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது நவரத்னங்கள், நவதானியங்கள். இது சரஸ்வதி தயார் பண்ணி, அதாவது சரஸ்வதி பூஜைக்கு, அதனால் முன்னாடியே இந்த சென்டரை எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் இது வந்து கடை, செட்டியார் கடை. அதில் கணக்கு எழுதுகிறவர் பார்த்திங்களா, பிள்ளையார். எல்லாமே விற்கிறார் அவர். வழக்கமான நம்ம பூஜை அறை. அதுக்கப்புறம் நம்ம கல்யாண செட்டு, கீதா மேட்ரிமோனியல் 28வது வருஷம் என்ன நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வச்சுட்டு நம்ம கல்யாண செட்டு வைக்கலைன்னா எப்படி? ஆரம்பத்தில் கல்யாண செட்டு நிறைய சின்ன குழந்தையிலேருந்து வச்சு வச்சே மேட்ரிமோனியல் ஆரம்பிச்சிட்டேன்னே சொல்லலாம். பார்த்து உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ நன்றி தெரிவிக்கிற படலம். அதாவது கொலுவில் நமக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பத்தாது, வீட்டில் வந்து எல்லோரும் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஈடுபட்டால் தான் நமக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். என்ன என் கூட வந்து பொம்மையெல்லாம் இதெல்லாம் வாங்கி மஞ்சள் குங்குமம் வாங்கி எல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி கூடயே இருந்து எல்லாம் படியில் வச்சு என்னோடய எல்லாம் பண்ண என்னோடய கணவருக்கு முதல் நன்றி. என்ன அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு பொம்மை, புது பொம்மை வாங்கி தருவாங்க என்னோடய சிஸ்டர் அகிலா செந்தில் வேலன். அவங்க இந்த வருஷம் வாங்கி கொடுத்தது வந்து நால்வர் பொம்மை. என்ன அது மாதிரி என்னோடய டாட்டர் வந்து வாங்கி கொடுத்தது வந்து இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர். என்ன அது மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த நவபாஷாணத்துக்காக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா பழனி முருகன். இது வந்து இப்போ சமீபத்தில் சேலம் போயிருந்தேன். அங்கே வந்து ஐயங்கார் பேக்கரி, அவங்க பாக்கியலட்சுமி கோபிநாத் என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க வந்து எனக்கு வாங்கி கொடுத்தது. அவங்க ஏற்கனவே அவங்க வந்து ரொம்ப இதில் என்ன மூகாம்பிகை பக்தை அவங்க. ஏன்னா அவங்க மூகாம்பிகை படம் தான் நான் பூஜையில் வச்சுருக்கேன். என்ன ரொம்ப ராசியானவங்க எனக்கு. அவங்க வாங்கி கொடுத்தது இந்த முருகன் படம். அதுக்கப்புறம் வந்து கூட இருந்து எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ண என்னோடய வீட்டில் உள்ள அசிஸ்டன்ட் பொண்ணு ஜமுனா, அப்புறம் ஆஃபீஸில் வந்து டில்லி பாய், ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து என்னோடய சன்னு எல்லாம் வந்து கூட ஹெல்ப் பண்ணவங்க எல்லாம், குறிப்பாக வந்து பேரம்பேத்திங்க. என்ன அது வந்து இந்த கோலம் வந்து அழகாக என்னோடய பேத்தி போட்டு கொடுத்தா ரியா. இந்த மாதிரி போட்டால் என்ன அது மாதிரி பேரன் வந்து நல்லா இன்வால்மெண்ட் எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணார். என்ன இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு ஒரு சந்தோஷம். நேயர்கள் அனைவரும் நல்ல ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு புகழ், குறிப்பாக நிம்மதியோடு நீண்ட காலம் வாழ நான் இந்த நவராத்திரியின் போது நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். All the best, வாழ்த்துக்கள்.